வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதில் வந்து ஆண் pen vasiyam மட்டும்தான் பண்ண முடியுமா குருஜி? வசியம்னாலே ஆண் pen vasiyam மட்டும்தானா? வேறு யாரையும் வசியம் பண்ண முடியாதா? உறவினர்கள் யாரையும் வசியம் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்குறீங்க. பண்ணிடலாங்க. உல உறவினர்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு விரும்பியவர் யாரை வேணாலும் வசியம் பண்ணலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், சரிங்களா? ரொம்ப நாளாக வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருப்பீங்க, அவங்க பேசணும்னு நினைப்பீங்க, அவங்கள வசியம் பண்ணலாம். அப்படி இல்லை உங்கள் எதிரியை கூட வசியம் பண்ணலாம். ரொம்ப வந்து குடைச்சல் கொடுக்குற எதிரியை கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை மட்டும் கேட்குற மாரி வசியம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து கடன் தரணும், இழுத்துக்கிட்டே இருக்காங்க, பணத்தை கொடுக்க மாட்றாங்க அப்படின்னாக்கா அவங்கள நீங்கள் வசியப்படுத்தி உங்கள் பணத்தை பெற்றுக்கலாம். அவ்வளோ பிரமாதமான வேலை செய்கிற தனித்துவமான ஒரு வசிய தகடு மூலியமாக பண்ணிடலாம். மாந்திரிகத்தில் இது ஒரு சிறப்பான முறை. அதனால் என்கிட்ட நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. இவங்களை மட்டும்தான் ஆண் வந்து பெண்ணை மட்டும்தான் வசியம் பண்ண முடியும், ஆண் pen vasiyam மட்டும்தான் கிடையாது. யாரை வேணாலும் வசியம் பண்ணலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு எக்கச்சக்க பேர் நமக்கு கால் பண்ணுறதுனால எல்லாருக்கும் நேரில் பார்க்க டைம் இருக்காது. அதனால் நம்மள்ட்ட ஃபோட்டோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி யாரை வசியம் பண்ணணுமோ அவங்க ஃபோட்டோ மூலிமா நம்ம இங்கேருந்து வசியம் பண்ணி கொடுத்துருவோம். சரியாக ஏழே நாளில் வசியம் ஆகிடுவாங்க. கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் வசியம் முடிக்கலாம்.